ஃப்ரெண்ட் இருக்காங்க.
அவங்க இருக்காங்க. உங்களோட சிஸ்டர் பேரு, Sivamani சாரோட சிஸ்டர் பேரு பிரியா. ஓகே, நான் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச பிரியா எத்தனை பேர் இருக்காங்க? அது அதாவது நிறைய பேர். சவுண்ட் போடுங்க, சவுண்ட் போடுங்க.
பாபுன்னு எத்தனை பேர் இருக்கீங்க?
இன்னும் சித்ராமா பாபுன்னு ஒரு பேரு பாட்டு இன்னும் கண்டுபிடிக்கல.
பிரியங்கா என்ன எல்லாருக்கும் பிரியமானவள்னு அர்த்தம் இல்லையா?
அதுதான். சோ அப்படிப்பட்ட ஒரு அமேசிங்கான ஒரு பாட்டு, அந்த பிரியா பிரியா பாட்டு இருக்குல்ல, ஓ பிரியா இருக்கு இல்லையா, எல்லா பிரியாஸ்க்காகவும் ஒரு டெடிகேஷனா ஃபுல் சாங்கா நாங்க கேட்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஓஹோ,
அந்த ஃபுல் பாட்டு பாட போறோம். சோ நீங்களும் இருந்து டு ஆல் the Priyas அப்படின்னு மட்டும் சொல்லுங்க.
Okay, this song is dedicated to all the Priyas.
Yes, take it everybody. ஒரு பெரிய கைத்தட்டலோட let's welcome Anamika அவர்கள் அண்ட் மது பாலகிருஷ்ணன் அவர்கள். ப்ளீஸ் வாங்க சார். சித்ராமா, இந்த மாதிரி நிறைய கெஸ்ட் இப்ப வரப்போறாங்க. எல்லாருமே உங்ககிட்ட வந்து கேட்டு கேட்டு நாங்க வந்து உங்களை ட்ரபிள்லாம் கிடையாது, லவ் ட்ரபிள் தான் நாங்க பண்ண போறோம். ஆனா ஒருத்தர் வந்து பாம்பேல இருந்து என்னது சித்ராமாவோட கான்செப்ட் வந்துட்டு சென்னையில நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு டக்கு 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 டக்குன்னு ஒரு மாதிரி வாசிச்சுட்டு கிளம்பி வந்துட்டாருமாக்காப்பா.
கிளம்பி வந்துட்டாரா?
எஸ், அவர் கிளம்பு, நம்ம கிளம்புறது.
அப்ப நம்ம கிளம்பிடுவோங்க. இது இல்லம்மா, ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நம்மள குனிய வச்சு முதுகுல அடிப்பாரு.
ஆமா, அப்ப யார சொல்றேன்னு கொஞ்சம் கெஸ் பண்ணிருப்பீங்கல்ல. எஸ் மக்களே, ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோட ladies and gentlemen, let's give it up for the one and only Padmashri Sivamani அவர்கள்.
அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்தது எனக்கு அவ்வளவு பெருமை. Thank you so much. Thank you.
Thank you sir, thank you so much for joining us.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மாதா பிதா குரு தெய்வம். I am very happy. ஏன்னா the legend, the great Chitramma.
Okay sir, வந்துட்டீங்க. சித்ரா அம்மாக்கான ஒரு அமேசிங்கான ஒரு சாங் இறக்கிடுவோமா? Ready, super.
Please, thank you.
Sivamani அவர்களுக்காக. One more time, ladies and gentlemen, let's hear it for the one and only Sivamani அவர்கள். அவரை வந்து நம்ம வந்து நம்மளும் இல்ல, எல்லா ஆங்கர்ஸும் Sivamani சார் வந்தா மட்டும் வரலாமா போலாமா, வரலாமா போலாமான்னு ஒரு ஸ்டக்லயே இருப்போம் பின்னாடி. ஏன்னா அவர் எப்போ என்ன பண்ணுவாருன்றது எங்களுக்கே தெரியாது. அப்படிப்பட்ட the world best entertainer sir, we love you sir. Thank you so much for joining us and making it very very special for us. Thank you.
Thank you very much. எல்லாருடைய இதுவும் இந்த இன்னைக்கும் எங்க அம்மா வயிற்றுக்குள்ள அந்த 9 மாசம் நான் இருந்து ப்ராக்டிஸ் பண்ணது தான். அம்மா இங்க உட்காந்துருக்காங்க. Thank you mummy, love you.
So yes மக்களே, இன்னைக்கு வந்து சித்ராமாவோட இந்த கான்சர்ட்ல நிறைய ஸ்பெஷல் கெஸ்ட் நம்மளை வந்து ஜாயின் பண்ணாங்க. அவங்களும் சேர்ந்து நிறைய ரிக்வெஸ்ட் எல்லாம் பண்ண பாடல்கள் சித்ராமா வந்து நம்மளுக்காக அழகா பாடி கொடுத்தாங்க. இதே மாதிரி அடுத்த வாரமும் இது கண்டினியூ ஆக போகுது. நிறைய அமேசிங்கான பாடல்கள், நிறைய அமேசிங் மூமெண்ட்ஸோட உங்களை சந்திக்கும் வரை this is all of us signing off.
பாடறி படிப்பறியே பள்ளிக்கூடந்தானறியே.